Hello friends, welcome to GRP Samayal. இன்றைக்கி நம்ம Krishna Jayanthi ஸ்பெஷலாக கிருஷ்ணருக்கு மிகவும் பிடிச்ச அவலை வச்சு அவல் லட்டு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல இதற்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்தலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட சிகப்பு அவல் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துருக்கிறேன். கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக நெய் எடுத்துருக்கிறேன். முந்திரி, திராட்சை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கிறேன். இப்போ அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக முந்திரியை சேர்த்துக்கிறேன். முந்திரி லேசாக வறுபடவும் இப்போ உலர் திராட்சையை சேர்த்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கடாயில் மீதம் இருக்கிற நெய்யில் எடுத்து வச்சுருக்கிற அவலை சேர்த்துக்கலாம். அவல் நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். அவல் நெய்யோடு சேர்ந்து வறுபடும் போது நல்ல ஒரு வாசனை வருதுங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். அவலை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் வறுக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதே சமயம் நல்லா ட்ரை ஆகி அதிலேருந்து வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். அப்படின்னா தான் லட்டு சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் துருவல் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவல் நல்லா ஆறிடுச்சு. விரல்களால் க்ரஷ் பண்ணி பார்க்குறப்போ நல்லா நொறுங்கணும். இந்த அளவுக்கு அவல் வறுபட்டுருக்கணும். இப்போ இது கூட 2 ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவலை நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இது கூட வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறேன். மிக்சியில் 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இது கூட வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, உலர் திராட்சையை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு சூடு பண்ண நெய்யை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கலாம், வேண்டானாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். லட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஈவனாக கலந்து விட்டாச்சு. இப்போ ஒவ்வொரு லட்டுலேயும் முந்திரி திராட்சை வர்ற மாதிரி வச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், பெர்ஃபெக்டான லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சிக்கலாம். சுவையான அவல் லட்டு ரெடி.